செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சேலம் மாவட்டத்தில் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் தேசிய இயற்கை வேளாண்மை இயக்கம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் பலன்கள் குறித்து சிவகங்கை, மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர்கள் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சேலம் மாவட்டத்தில் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் வகையில் மத்திய அரசின் தேசிய இயற்கை வேளாண்மை இயக்கம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
ஏரினும் நன்றால் எரியிடுதல் கட்டபின் நீரினும் நன்று அதன் காப்பு என்கிறார் திருவள்ளுவர். இயற்கை வேளாண்மை குறித்தும் அதன் மேன்மை பற்றியும் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வலியுறுத்தப்பட்டுவிட்ட நிலையில் மத்திய அரசு நாடு முழுவதும் இயற்கை வேளாண்மையை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருகிறது. உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் பயன்பாட்டினை முற்றிலும் தவிர்த்து நாட்டின மாடுகள் வளர்ப்பின் மூலம் கிடைக்கப்பெறும் அங்கக உரங்களை பயன்படுத்தி பல்வேறு பயிர்களை மரபு வழிமுறையில் விளைவிப்பதை தேசிய இயற்கை வேளாண்மை இயக்கம் உறுதி செய்கிறது. மண் வளத்தினை மேம்படுத்தி சுற்றுப்புறச் சூழலை மீட்டெடுத்து விவசாயிகளின் சாகுபடி செலவை குறைத்து பயிர் சாகுபடிக்கான உகந்த காலநிலையினை இயற்கை வேளாண்மை உருவாக்குகிறது. நிலம் மட்டுமல்ல, காற்றும் மாசுபடாமல் இன்னும் மலை கிராமங்கள் மட்டுமே மிச்சம் இருக்கின்றன. மலைவாழ் விவசாயிகளை இயற்கை வேளாண் விவசாயிகளாக மாற்றிடும் வகையில் அவர்களுக்கு தேவையான பயிற்சி மற்றும் மானியம் வழங்கப்படுவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் சீனிவாசன்.
விவசாயிகளுக்கு பின்னேற்பு மானியமாக ஏக்கருக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். விழிப்புணர்வு முகாம் நடத்துகிறோம். அவங்க குழுக்களை வந்து விவசாயிகளுக்கு இயற்கை உரம் தயாரிக்கிறது, பஞ்சகாவியா, தசகாவியா இந்த மாதிரி போன்ற பொருட்கள்லாம் சாகுபடி செய்யறதுக்கும் உயிர் உயிர்ம பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான தேவை இடுபொருட்களை வாங்குறதுக்கும் திட்டம் உதவிகரமாக இருக்கும்.
சேலம் மாவட்டத்தின் கடைக்கோடியில் உள்ள மலை கிராமங்களான சின்ன கல்வராயன் மற்றும் தெற்கு நாடு ஊராட்சிகளில் இருநூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் சார்ந்த குழு உருவாக்கப்பட்டு இயற்கை முறையில் வேளாண்மை நடைபெற்று வருகிறது. பாரம்பரிய முறைப்படி முன்னோர் சொல்லித்தந்த இயற்கையான வேளாண் பணிகள் நடுவில் காணாமல் போன நிலையில் தேசிய இயற்கை வேளாண்மை இயக்கம் அதை மீட்டுள்ளதாக மலைவாழ் விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
குன்னூர் மாணிக்கம், கரும்பந்துறை ஏரியா. நாங்கள் பயிர் வந்து உரம் போடாத முன்னே எங்கள் பரம்பரையத்தில் செஞ்சுருந்தோம். அந்த பயிர் பூரா உடம்புக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் இருந்தது. இந்த நோய் நொடியாமல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் மறுபடியும் பரம்பரை மறுபடியும் அந்த இதுக்கே வந்துட்டோம்.
முன்ன ஏற்கனவே பண்ணதுனால எல்லாருமே நல்லா இருந்தாங்க. அதனால திரும்பவும் அந்த விவசாயத்தை யூஸ் பண்ணும்போது இப்போ எங்களுக்கு ரெண்டாவது டைமாக ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அதை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு எங்களுக்கு மாற்றம் தெரியுது.
மண், நீர், நுண்ணுயிரிகள், தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனித தேவைகள் ஆகிய அனைத்தும் ஒன்றுக்கொன்று சார்ந்து இருப்பதை இயற்கை வேளாண்மை உறுதி செய்கிறது.
தருமபுரி மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் ஊட்டச்சத்து இயக்கம் குறித்து ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்ட அலுவலர் திருமதி சுகந்த பிரியா பேசுகையில்,
போஷன் அபியான் திட்டத்தின் மூலமாக நம்ம என்னென்ன பணிகள்லாம் செஞ்சுட்டு இருக்கோம், என்னென்ன சேவைகள் இருக்கு, யாரெல்லாம் பயன்படுறாங்க, என்னென்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் நம்ம கிட்ட இருக்குன்றத பத்தியான தெளிவான விளக்க கண்காட்சி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம முக்கியமா வந்து வளரிளம் பெண்கள் பருவத்திலிருந்து ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளோட ஒட்டுமொத்த ஊட்டச்சத்து உடல் நலனை வந்து பேணி காக்கிறதுடைய பொறுப்பா எங்க துறை செயல்பட்டு வந்துட்டு இருக்கோம். பொதுமக்களாகிய உங்க எல்லாருக்கும் நாங்க கேட்டுக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கர்ப்பம் என்று தெரிந்தவுடன் அங்கன்வாடி மையத்தில் முதல்ல பதிவு செய்யுங்க. எப்படி நம்ம வந்து பிக்மிக்காக நம்ம வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல பதிவு பண்றோமோ அதே மாதிரி அங்கன்வாடி மையத்திலையும் பதிவு பண்ணுங்க. அங்கன்வாடி மையத்துல பதிவு பண்றதுனால எங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு எல்லாரும் கேக்குவீங்க. அதனுடைய பயன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இணை உணவு. ஸோ இணை உணவு நாங்க அங்கன்வாடியில இருந்து நாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். ஸோ ஒரு ஒரு கர்ப்பிணிகளுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் இரண்டு வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்குமே வந்து சத்து மாவு பாக்கெட்டா நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். வீடுகளுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுல வந்து எல்லாரும் வீடுகள்ல சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து அவங்களுடைய ஒரு வேளை உணவா சாப்பிடாம அந்த குழந்தைக்கானது அந்த குழந்தைக்கானதே, கர்ப்பிணிக்கானது கர்ப்பிணிக்கானதே அப்படின்னு அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவுகளை அவங்கவுங்க சாப்பிடணும் அப்படின்றத இந்த தருணத்துல நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாராலையுமே எல்லா நேரமும் எல்லா வகையான ஊட்டச்சத்தும் கிடைச்ச மாதிரியான உணவுகள் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு நேரம் ஒரு ஒரு மாதிரி சமைப்போம், நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால நம்ம எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களும் அந்த அம்மாவுக்கு அந்த குழந்தைக்கு கிடைக்கணும் அப்படின்ற நோக்கத்துல தான் அந்த இணை உணவு வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைங்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்ற மாதிரியான ஊட்டச்சத்து தேவையை பூர்த்தி செய்யற மாதிரி அவங்களுக்கும் தனித்தனியா நாங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால அந்த இணை உணவுகளை ப்ராப்பரா பயன்படுத்திக்கணும் அப்படின்றத அந்த தருணத்துல கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம கர்ப்பிணி பெண்களா இருந்தாலும் சரி, பாலூட்டும் தாய்மாரா இருந்தாலும் சரி, குழந்தைகளோட வளர்ப்புல பெற்றோராகிய எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு. தாத்தா பாட்டியா இருக்கட்டும், இல்ல கணவன்மார்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே குழந்தையோட வளர்ப்புலையும் சரி, அந்த பிரெக்னன்ட் தாய்மாரை டேக் கேர் பண்றதுலயும் சரி அவங்களோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கணும் அப்படின்றதை இந்த தருணத்துல கேட்டுக்கிறேன். ஸோ ஊட்டச்சத்து உணவு நிறைந்த உணவுகளை எல்லாரும் உட்கொள்ளணும் அப்படின்றதையும், ஜங்க் ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிட்டு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்ற நோக்கில நாங்க விழிப்புணர்வு கண்காட்சி நிறைய ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பொதுமக்கள் பிளஸ் நம்மளுடைய ஆதாருக்காக எடுக்க வர பெனிஃபிஷரிஸ் எல்லாரும் பார்த்து பயன்பெற்று இருக்காங்க. ஸோ இதன் மூலமா இன்னும் வேற விஷயங்கள் எதாவது தெரிஞ்சுக்கணும், ஐசிடிஎஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும், இல்ல வேற ஏதாவது நியூட்ரிஷன் ரிலேட்டடா சப்ஜெக்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களை அருகில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி மையத்தை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்க அங்கன்வாடி பணியாளர் உங்களுக்கு எல்லா விதமான தகவல்களையும் தெளிவாக விளக்குவார்கள்.
சிவகங்கை மாவட்டத்தில் சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பால் வீட்டு உபயோகப் பொருட்கள் குறைந்துள்ளது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு சரக்கு மற்றும் சேவை வரிகளை குறைத்ததினால் வீட்டு உபயோகப் பொருட்களை எளிதாக வாங்க முடிகிறது என சிவகங்கையிலிருந்து இல்லத்தரசி தீபா கூறுகையில்.
மத்திய அரசு சரக்கு மற்றும் சேவை வரிக்கு ஜிஎஸ்டி வரி தற்போது வீட்டு உபயோகப் பொருட்களின் மீதான வரி இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக குறைச்சிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை போன்ற இல்லத்தரசிங்கள்லாம் வரவேற்கிறோம்.
இந்த வரி குறைப்புங்கிறது fridge, washing machine, T V, mixie, grinder உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு இருபத்தெட்டு சதவீதத்துலேருந்து பத்து சதவீதமாக குறைச்சிருக்காங்க. அப்படி வரி குறைச்சதுனால எங்களுக்கு சந்தோஷமான பொருட்களை வாங்க முடியுதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் வாங்கிக்கிறோம். நான் மட்டும் இல்லை, இணையமான இல்லத்தரசிகளும் வாங்குறதுக்காக இருக்கிறாங்க. நடுத்தர பெண்களுக்கு இது ரொம்ப எளிதாகவும் எங்களுக்கு வாங்க முடியுது. இந்த வரிச்சலுகை அளித்த மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு நடவடிக்கை காரணமாக இருசக்கர வாகனங்களின் விற்பனை அதிகரித்துள்ளது குறித்து எமது மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர்கள் வழங்கும் செய்தி தொகுப்பு.
வணக்கம், எனது பெயர் மதன்குமார். நான் மயிலாடுதுறையிலிருந்து பேசுகிறேன். நான் வண்டி வாங்கிறதுக்காக ஷோரூம் போய் விசாரிச்சுட்டு இருந்தேங்க. முன்னாடி விசாரித்த விலைக்கும் இப்போ விசாரிக்கிற விலைக்கும் ஒரு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரரூவா வித்தியாசம் இருந்துச்சு. என்னன்னு கேட்டப்ப ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அமல்படுத்தியிருக்காங்க, அதனால் வந்து வண்டியோட விலைலாம் குறைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அது எனக்கு கேட்கும் போதுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது என்ன ஏதுன்னு இன்னும் நான் விசாரித்து பார்க்கும்போதும் வண்டியோட விலை மட்டும் இல்லை, விவசாய பொருட்கள் மற்றும் இதர பொருட்களுக்கும் விலை குறைப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இருபத்தெட்டு பர்சன்டேஜ் இருந்த ஜிஎஸ்டியை பதினெட்டு சதவீதமாக குறைச்சிருக்காங்களாம். இதனால மக்கள் அனைவருக்கும் நல்லது நடக்கும்னு நான் நினைக்கிறேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அவர்களுக்கும் என் சார்பாகவும் என் குடும்ப சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இரண்டு முறை ஒலிம்பிக் பதக்கம் வென்ற விளையாட்டு வீரர் நீரஜ் சோப்ராவுக்கு கௌரவ லெப்டினன்ட் கர்னல் பதவியை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். விடாமுயற்சியின் உருவமாக திகழும் நீரஜ் சோப்ராவின் எதிர்கால முயற்சிகள் வெற்றியடைய வாழ்த்துவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். குஜராத்தி வருடப்பிறப்பையொட்டி வாழ்த்து தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், குஜராத்தி மக்களுக்கு வளம் மற்றும் மகிழ்ச்சியை இந்நாள் கொண்டு வரட்டும் என்று தெரிவித்துள்ளார். விடுதலைப் போராட்ட வீரர் அஷ்ஃபாக் உல்லாகானின் பிறந்த தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டுள்ள செய்தியில், தாய்நாட்டின் விடுதலைக்காக அவர் செய்த தியாகத்தை வணங்குவதாக தெரிவித்துள்ளார். அவரது கருத்துகள் மற்றும் லட்சிய வாழ்க்கை எதிர்கால சந்ததியினருக்கு ஊக்கம் அளிப்பதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு காரணமாக தீபாவளி விற்பனை ஆறு லட்சம் கோடி ரூபாயை தாண்டியுள்ளதாகவும் இது கடந்த ஆண்டை விட இருபத்தைந்து சதவீதம் அதிகம் என்றும் மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் சோபியான் பகுதியில் ராணுவ ரோந்து வாகனம் தாக்கப்பட்டதில் அதிலிருந்த அனைத்து வீரர்களும் உயிரிழந்ததாக சமூக ஊடகம் ஒன்றில் பகிரப்படும் செய்தி முற்றிலும் தவறானது என்றும் அத்தகைய எந்தவொரு சம்பவமும் இதுபோல் நடக்கவில்லை என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது. எந்தவொரு செய்தியையும் பகிர்வதற்கு முன் அதனை சரிபார்க்க வேண்டும் என்றும் செய்திகளின் நம்பகத்தன்மையை எட்டு ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது என்ற எண்ணில் உறுதி செய்து கொள்ளலாம் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.